السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وبه نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. என்னுடைய வாய்ஸ் கேக்குதா எல்லோருக்கும்?
Yes, Sheikh, Alhamdulillah.
بارك الله فيكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال أيضا وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون.
அனைத்து புகழும் அகில உலகத்தை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு. சாந்தியும் சமாதானம் உண்டாட்டும் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தமர் சஹாபாக்கள் மீதும், தாபிஈன் தபு தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இந்த பயானில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உண்டாக்குமாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்ஷா அல்லாஹ் நோம்பாளிகளுக்காக அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸில் சில நற்செய்திகள் வந்திருக்கின்றது. பார்க்க போனால் பல நற்செய்திகள் இருக்கின்றது. அதில் சில நற்செய்திகள் நாம் பார்ப்போம். நான் உங்கள் முன் சூரத்துல் பக்ரா என்று சொல்லக்கூடிய அந்த சூராவுடைய ஒரு ஆயத்தை எடுத்து ஓதினேன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம். ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, உங்கள் மீது ரமலானுடைய நோன்பை நான் கடமையாக்கியிருக்கின்றேன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எதற்காக, காரணம் என்ன? அல்லாஹ் தஆலா ரமலானுடைய நோன்பு கடமையாக்கியிருக்கின்றேன் என்றால் எதற்காக கடமையாக்கியிருக்கின்றான்? ரமலானுடைய மாதம் அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான் என்றால் எதற்காக வழங்கியிருக்கின்றான்? நாம் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம். ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, உங்கள் மீது ரமலானுடைய நோன்பை நான் கடமையாக்கியிருக்கின்றேன், எவ்வாறு உங்களுக்கு முன் வந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கினோம். அதன் பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எதற்காக? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரியாக மாற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இரையச்சம், உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அதே போன்று இந்த ரமதானுடைய மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஒரு ஹதீஸை நாம் கூறிவிட்டு அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் என்ன நற்செய்திகள் நோம்பாளிகளுக்கு என்று நாம் பார்ப்போம். ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய இபாதத், ஒரு நபர் ஜிஹாத் செய்கின்றான், அந்த நபருடைய செயலை விட சிறந்தது என்று ஹதீஸில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு சஹாபி தல்ஹா பின் உபைதுல்லா சொல்லக்கூடிய ஒரு கனவு பார்த்தார். என்ன கனவு பார்த்தார்? இரண்டு நபர்கள், ஹதீஸில் வருகிறது, கதிமா அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டு நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். வகான இஸ்லாமுஹுமா ஜமீஅன், இருவர்களும் இஸ்லாம் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு கூறுகிறார்கள், தல்ஹா பின் உபைதுல்லா அவர்கள் கனவுல பார்க்கிறாங்க, ஒருத்தர் அதுல இபாதத்துல ஈடுபாடா இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்து என்ன ஆகிவிட்டார், அவர் ஷஹீத் ஆகிவிட்டார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தல்ஹா பின் உபைதுல்லா கனவு பார்த்த அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறார். என்ன கனவு பார்த்தார்னு சொன்னா, இயற்கையா மரணம் அடைந்த அந்த நபர், சுருக்கமா கூறுகிறேன், ஹதீஸ் பெருசா இருக்கு. இயற்கையா மரணம் அடைந்த அந்த நபர் கூறுகிறார்கள், சுபஹானல்லாஹ், முதலாக சொர்க்கத்தில் நுழைகிறார். அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் பெரிய அமல், சாதாரண அமல் கிடையாது, பெரிய அமல். இந்த நபர் அந்த நபருக்கு பிறகுதான் சொர்க்கத்தில் நுழைகிறார். சுபஹானல்லாஹ். அதற்கு பிறகு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நபர் தன்னுடைய வாழ்க்கையில் ரமதானுடைய மாதத்தை அடைந்திருந்தார். ஷஹீதான பிறகு அந்த நபர் ஷஹீதாகிவிட்டான். அந்த நபர் ஷஹீதான பிறகும் இவர் ஒரு வருடம் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் ஷஹீதுடைய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அப்போ நம் அனைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாதம் ரமதானுடைய மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஜிஹாத் செய்யக்கூடிய நபரை விட முந்தி சொர்க்கத்தில் ஒருத்தர் நுழைகிறார்னு சொன்னா, இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம் என்றால் இதுல செய்யக்கூடிய அமல்கள் நாம் ஆர்வத்தோடு, முஹப்பத்தோடு, நேசத்தோடு செய்ய வேண்டும். ஹைர். அதற்கு பிறகு உங்கள் முன் சூரத்துல் பக்ராவுடைய அதே ஆயத்துகள்ல இன்னொரு ஆயத்தை எடுத்து ஓதினேன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வ அன் தசூமு கைருல் லக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் நோன்பு வைத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஹைராக அமையும், உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இஸ்லாத்தின் தூண்கள் 5. அந்த 5 தூண்களில் ஒரு விஷயம் என்ன? புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின். அதுல என்ன இருக்கு? ரமதானுடைய நோன்பு நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான்.
அப்போ ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்றான், நோன்பு நோற்றுகின்றான் என்றால் அவனுக்காக பல நற்செய்திகள் ஹதீஸில் வந்திருக்கின்றது. அதுல முதல் நற்செய்தி நாம் பார்ப்போம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பாருங்கள், ஹதீஸில் வருகிறது, சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நோன்பு சாதாரணமான அமல் கிடையாது. அதற்காக இரண்டு வார்த்தைகள் ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்டது. ஒன்று லா இத்ல லஹ் வலா மிஸ்ல லஹ். லா இத்ல லஹ் என்றால் நோன்புக்கு சரிசமமாக மற்ற அமல் கிடையாது. வலா மிஸ்லலா என்றால் நோன்பு போல மற்ற அமல்கள் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி நற்செய்தி கூறினார்கள். ஒருத்தர் நோன்பு வைக்கிறான்னு சொன்னா அதை விட சரி, என்ன சொல்றது, அது போல மற்ற அமல் கிடையாது, அதற்கு சரிசமமாக மற்ற அமல் கிடையாது என்று. அதற்கு பிறகு பாருங்கள், அபூ உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டார்கள், ஐயுல் அஅமால் அஃஸல் யா ரசூலுல்லாஹ், அமல்கள்ல சிறந்த அமல் எது என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸௌம், அபூ உமாமா அவர்களே நீங்கள் நோன்பை கடைபிடிங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் நோன்பு வைங்க, நோன்பை கடைபிடிங்கன்னு சொன்னாங்க. நோன்பு நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு சிறந்தது, இது சிறந்த அமல் என்று. அதற்கு பிறகு அபூ உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது, அவர்களுடைய வீட்டில் அடுப்பு குறைவாக எரியும். கூறுகிறார்கள் சஹாபாக்கள், நாம் அபூ உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டிலிருந்து அடுப்பு எரிஞ்சு புகை வர்றது நாம் பார்த்தோம் என்றால் நான் புரிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், இன்னைக்கு இவருடைய வீட்டுல விருந்தாளி வந்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா நிறைய நோன்பு வைப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அல்லவா நற்செய்தி, இது போல மற்ற அமல் கிடையாது, இதற்கு சரிசமமாக மற்ற அமல் கிடையாது என்று. அதற்கு பிறகு அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது நற்செய்தி, ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போல மற்ற அமல் கிடையாது என்று சொன்னார்கள் என்றால், நோன்பு வைக்கக்கூடிய இந்த செயல்ல முகஸ்துதி கிடையாது, ரியான்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் சதகா கொடுக்கிறார், ஜக்காத் கொடுக்கிறாரு, இது கொடுக்கிறாருன்னு சொன்னா மக்கள் பார்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நோன்பு வைக்கக்கூடிய செயல்ல அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அவர் வெளிப்படுத்தினால் மட்டும்தான் என்ன ஆகும், மக்களுக்கு தெரிய வரும். அதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சிறந்த அமல். அதற்கு பிறகு இரண்டாவது நற்செய்தி பார்ப்போம். குர்ஆனில் வருகிறது, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வ அன் தஸூமு கைருல் லக்கும், நீங்கள் நோன்பு வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஹைர் என்று கூறுகின்றான். இந்த ஹைர் நாம் பார்த்தோம் என்றால் உலக ரீதியாகவும் மறுமை ரீதியாகவும் நம்மளுடைய உடல் ரீதியாகவும் இருக்கின்றது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் ஒரு விஷயம் சொன்னால் இந்த மனித குலத்துக்கு எது நல்லது இருக்கும் அதுதான் கூறும்.
தீங்கு இருந்தால் அந்த விஷயம் வந்து கட்டளையிடாது, நீங்க இது செய்யுங்கன்னு சொல்லிட்டு. குர்ஆன் 1445 46 வருடத்துக்கு முன்பாக சொன்ன விஷயம் இன்னைக்கு மக்கள் ஏத்துக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாதவர்களும் ஏத்துக்கிறாங்க. நோன்பு வைத்தால் ஒரு நபருக்கு என்ன விஷயங்கள் நல்ல விஷயங்களாக அமைதி என்று பாருங்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் நோன்பு வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஹைர், ஒன்று நன்மைகள் கிடைக்கும் நிறைய, இது மறுமை ரீதியா. இன்னொன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமை ரீதியா அல்லாஹ் தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். நாம் உடல் ரீதியா உலக ரீதியா பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து சயின்ஸ் டெக்னாலஜி அப்படி இப்படி சொன்னாதான் புரிஞ்சுக்கிறாங்க கொஞ்சம். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் சில பேர் இதை பற்றி தன்னுடைய ஆய்வு எடுத்து வைக்கிறாங்க. ரிசர்ச் என்னன்னு சொன்னா 2016-17 ஜப்பான் அந்த நாடுல ஒருத்தர், ஒரு சயின்டிஸ்ட் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினாரு. 2016-17 ஜேம்ஸ் அலேட் அவருடைய பேர் இருக்கு. அவர் வந்து தன்னுடைய ஒரு ரிசர்ச் எடுத்து வச்சாரு. என்னன்னு சொன்னா, ஒரு நபர் ஒரு வருடத்தில் ஒரு மாதம் 9 மணி நேரம் அவன் பசியாக இருந்தால் அவனுக்கு கேன்சர் வியாதி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவானதுன்னு சொல்றாங்க. ஏன்? 11 மாதங்கள் சாப்பிட்ட அந்த நம்மளுடைய அந்த உணவு நம்மளுடைய உடம்புக்குள்ள போன பிறகு சில கழிவுகள் உற்பத்தி ஆகிறது. அந்த கழிவுகள் சாவக்கூடிய, அந்த கழிவுகள் போகக்கூடிய ஒரே ஒரு சிறந்த ஒரு மருந்து என்னன்னு சொன்னா, அவர் ஒரு வருடத்தில் ஒரு மாதம் 9 மணி நேரம் அவர் பசியாக இருந்தால் அவருக்கு கேன்சர் வியாதி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவானது. பாருங்கள், அல்லாஹ் தஆலா ஹைர் என்று சொன்னால் மறுமையிலும் ஹைர், உலகத்திலும் ஹைர், உடல் ரீதியாகவும் ஹைர். சுப்ஹானல்லாஹ், இப்படியாப்பட்ட மார்க்கம், இப்படியாப்பட்ட கட்டளை மற்ற விஷயம் மற்ற மதங்களும் மற்ற இதுல ஒன்றுமே கிடையாது. ஏன்? இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு நல்லது விரும்பக்கூடிய மாதம், மனிதர்களுக்கு எது நல்லது இருக்குமோ அதுதான் கட்டளைக்கூடிய அந்த மார்க்கம். அதற்கு பிறகு அன்பார்ந்தவர்களே, மூன்றாவது நற்செய்தி நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் தாலா கூறினான், இவர்களுக்கு கணக்கில்லாத கூலி தருவேன். நாம் பார்த்தோம் என்றால் அல் குர்ஆன்ல மன் ஜாபில் ஹஸன ஃபலஹு அஷ்ரு அம்சாலியா, எவர் ஒருவர் ஒரு அமல் செய்தார் என்றால், ஒரு நன்மை செஞ்சார் என்றால் அவருக்கு அது போல 10 மடங்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெரியப்படுத்தினாங்க, ஒரு அமல் செஞ்சாங்கன்னு சொன்னா அவருக்கு 10ல இருந்து 700 வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டேன். ஆனால் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறினான் என்ன, சுப்ஹானல்லாஹ், குல்லு அமலின் இப்னு ஆதம லஹ், ஆதமுடைய பிள்ளை செய்யக்கூடிய எல்லா அமல் அவனுக்காக, இல்ல சௌ, நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ அன அஜ்ஸிபி, அந்த அமலுக்காக நான் தான் நோன்பு எனக்காக வைக்கின்றான், நோன்பு எனக்குரியது. அன அஜ்ஸிபி, நான் அவனுக்காக நான் தான் கூலி கொடுப்பேன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எனக்காக ஒரு அடியான் பசியாக பட்டினியாக இருந்து தக்வாவை பேணி, கவனமாக கேளுங்கள், பசியாக பட்டினியாக இருந்து தக்வா பேணி, பசியாக பட்டினியாக இருந்து மட்டும் தக்வா பேணாமல், தக்வாதாரி இல்லாமல், உள்ள நம்மளுடைய வாழ்க்கையில் இரையச்சம் இல்லாமல் நாம் எந்த விஷயத்திலும் ஈடுபட்டாலும் அது பயனடையாது. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எனக்காக வைக்கின்றான் நோன்பு. இப்னு ஆதம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அவனுக்கு, இல்ல சௌம், நோன்பை தவிர, அஸ்ஸௌமுலி எனக்குரியது, வான அஸ்ஸிபி, அதற்காக கூலி நான் தான் தருவேன் என்று அல்லாஹ் தஆலா கூறிவிட்டான் என்று கூறுகிறார்கள். இதுல அல்லாஹ் தஆலா எப்படி வேணாலும் எவ்வளவு வேணாலும் வாரி வழங்குவான். அல்லாஹ் கொடுப்பதற்காக வந்து விட்டான் என்றால் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதற்கு பிறகு பாருங்கள் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இதுல முஹத்திசீன்கள் இன்னொரு வார்த்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதுல முஹத்திசீன்கள் இன்னொரு வார்த்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன வார்த்தை என்றால், சுப்ஹானல்லாஹ், ஆனா அஸ்ஸிபி என்றால் நான் அவனுக்காக கூலி தருவேன். இன்னொரு விஷயம் கூறுகிறார்கள், ஆனா உத்ஸாபி, நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு என்ன கூலின்னு சொன்னா என்ன பலன் என்றால் கூறுகிறார்கள், ஆனா உத்ஸாபி என்றால் அல்லாஹ் தஆலா கூறுகின்ற நான் அவனுக்கு கிடைப்பேன், அவனுக்கு கூலியே நான். ஒருத்தர் நோன்பு வச்சாருன்னு சொன்னா அவர் கூலி யாரு கிடைக்க, அல்லாஹ் தஆலா கிடைப்பான் என்று. அதே போன்று நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளிகளுக்காக நான்காவது கூலி என்னவென்றால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சுப்ஹானல்லாஹ், ஸுஹர் மற்றும் அஸருடைய நேரத்தில் அவருடைய வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வரும், அது மனிதர்களுக்கு பிடிக்காம போகலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தி கூறுகிறார்கள், இந்த வாயில வரக்கூடிய நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நாற்றம், துர்நாற்றம் கூறுகிறார்கள், அத்யபு இன்தல்லாஹி மிர் ரீஹில் மிஸ்க், அல்லாஹ் இடத்துல கஸ்தூரியுடைய வாடையை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸ் பதிவு செய்கிறார்கள். ல கலூஃபு ஃபமிஸ் சாயிம் அத்யபு இன்தல்லாஹி மிர் ரீஹில் மிஸ்க், நோம்பாளியுடைய நோன்பு வைக்கக்கூடிய அந்த நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றம் அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியுடைய வாடையை விட சிறந்தது என்று. அதற்கப்புறம் ஐந்தாவது நற்செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளிகளுக்கு இரண்டு என்ன நற்செய்திகள். ஒன்று, ஐந்த ஃபித்ரிஹி, அவர் நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கின்றது.
நோன்பாளிகளுக்காக இரண்டு சந்தோஷம். ஒன்று அவன் நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில், இன்னொன்னு இன்த லிகாஇ ரப்பிஹி, இறைவனை சந்திக்கக்கூடிய நேரத்தில் என்று கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். மார்க்க அறிஞர்கள் இதற்காக தப்சீர் இன்னொரு என்ன செய்தார்கள்? ஐந்த ஃபித்ரிஹி என்றால் நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு அவனுக்கு சந்தோஷம், இன்னொன்னு ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தினத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிக்கு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக ஆறாவது நற்செய்தி நாம் பார்ப்போம். ஹதீஸில் வருகிறது, லிஸ்ஸாயிமி தாவத்துன் லா துரத், நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளியுடைய துஆ ரத்து செய்யப்படாதுன்னு சொல்றாங்க. துஆ ரத்து செய்யப்படாது. சுப்ஹானல்லாஹ். ஹதீஸில் வருது, அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال ثلاثة لا ترد دعوتهم. மூன்று நபர்கள் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கூறுகிறார்கள், மூன்று நபர்களுடைய துஆ அல்லாஹ் தஆலா ரத்து செய்ய மாட்டான். அதுல முதலாவது அல் இமாமுன் ஆதில், நீதி நியாயம் செய்யக்கூடிய இமாம், அவருடைய துஆ. வஸ்ஸாயிமி ஹீன யுஃப்திர், நோன்பாளி இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்தில் என்று கூறுகிறார்கள். இதுல இரண்டு விஷயங்கள் இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார்கள். நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய துஆ கபூல் ஆகும், ஒரு தஃசீர் இது. இன்னொரு இதற்கான விளக்கம் கூறுகிறார்கள், ஒன்று நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளி இஃப்தார் நேரத்தில் செய்தால் அந்த துஆ கபூல் ஆகும். இன்னொரு விளக்கம் என்ன கொடுக்குறாங்க இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ், ஹீனா யுஃப்திர் ஹத்தா யுஃப்திர், நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளி இஃப்தார் செய்கிற வரை அவன் துவால ஈடுபட்டால் அவனுடைய துவா கபூல் ஆகும், எந்த நேரத்திலும், சஹர்ல இருந்து இஃப்தார் வரை இந்த நேரத்தில் என்று சொல்லிட்டு இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் இரண்டு கருத்துக்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதர சகோதரிகளே, இரண்டாவது மூன்றாவது துவா யாருன்னு சொன்னா அநீதி இழைக்கப்பட்ட நபர்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்தில் தாவத்துல் வாலித் லிவலதிஹி, பெற்றோர்களுடைய துவா பிள்ளைகளுடைய ஹக்கில் அல்லாஹ் தஆலா கபூல் ஆக்கின்றான், கபூல் செய்கின்றான், ரத்து செய்ய மாட்டான் என்று கூறுகிறார்கள். அதற்கு பிறகு நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக ஏழாவது நற்செய்தி என்னவென்றால், ஹதீஸில் வருகிறது, அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. கூறுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ், எவர் ஒருவர் ரமதானுடைய நோன்பு நோற்றாரோ, எந்த இதோடு ஈமானோடு சவாப் கிடைக்கும் என்று நீயத்தோடு என்றால், ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவர் செய்த முன் செய்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான் என்று ஹதீஸ் சஹீஹ் புகாரில் வருகிறது, சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. அதற்கு பிறகு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவருடைய முன் பாவம் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்றால் இதில் விளங்கிக் கொள்ள வேண்டும், சிறு பாவங்கள், பெரிய பாவங்கள் கிடையாது. சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும், பெரிய பாவங்களுக்கு தௌபா செய்ய வேண்டும், அப்பதான் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அதற்கு பிறகு நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக எட்டாவது நற்செய்தி என்னவென்றால், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நரக வேதனையில் காப்பாற்றுவான். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அமல்களும் அவர்களுக்கு வந்து சிபாரிசு செய்யும். கூறுகிறார்கள், மறுமை நாளில் ஃபமாலனா மின் ஷாஃபிஈன், மக்கள் தவித்துக் கொண்டிருப்பார்கள், யார் நம்மளுக்காக வந்து சிபாரிசு செய்வா, பரிந்துரை செய்வா அல்ல இடத்துல. அந்த நேரத்தில் கூறுவார்கள், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், குர்ஆன் வரும், நோன்பு வரும், நோன்பு வந்து சொல்லும். ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், ரப்பி இன்னி மனஅத்துஹு துஆம வஷ்ஷஹவாத பின் நஹார், இறைவா நான் இவனுக்கு பகல் முழுவதும் சாப்பிடக்கூடிய அந்த செயலிலிருந்தும் குடிக்கக்கூடிய அந்த செயலிலிருந்தும் நான் இவனை தடுத்து வைத்திருந்தேன். சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, தக்வாவோடு இரு என்று நான் தடுத்து வைத்திருந்தேன். ஃபஷஃபிஅனி, என் மூலமாக இந்த நபருக்கு நபருடைய ஹக்கில் சிபாரிசு பரிந்துரை ஏற்றுக்கொள், இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பு என்று நோன்பு வந்து அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போன்று நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கான ஒன்பதாவது நற்செய்தி என்னவென்றால் அந்நஜாத்து மினன் நார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நரக வேதனைக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுப்பான். அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். என்ன கூறுகிறது அல் குர்ஆன்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், வெற்றி என்னன்னு அல் குர்ஆன் கூறுகிறது. ஒரு மனிதனுக்கு வெற்றி என்றால் என்ன? இன்னைக்கு அவார்டு வாங்கிட்டாரு, பெரிய இது ஜெயிச்சிட்டாரு, அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு, இதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு, பல பேர் பல போட்டோஸ் எடுத்து போடுறாங்க, பல இதுல குரூப்ல ஷேர் பண்றாங்க, நான் வெற்றி அடைந்து விட்டேன், பெரிய அவார்டு வாங்கிட்டேன். அல் குர்ஆன் கூறுகிறது, இது எல்லாம் வெற்றி கிடையாது. உங்களுடைய உண்மையான வெற்றி என்னன்னு சொன்னா அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், எவர் ஒருவன் நரக வேதனையில் அப்புறப்படுத்தப்பட்டு அவனை பாதுகாத்து ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், வஉத்கிலல் ஜன்னா, அவனை என்ன சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகின்றானோ ஃபகத் ஃபாஸ், அவன்தான் வெற்றி அடைந்தவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அப்போ இந்த வெற்றியை பற்றி தான் ஒரு நோன்பு வைத்த நோன்பாளிக்கு அல்லாஹ் அரவிந்த் தூதர் ஸல்லல்லாஹு கூறுகிறார், நஜாத்து மினன் நார், அவனுக்கு நரக வேதனை பாதுகாப்பு கிடைக்கின்றது. ஹதீஸில் வருது, அன் உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன் உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால், உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்தும் மின் அஸாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய அஸாப்ல இருந்து ஒரு மனிதனுக்கு, ஒரு நோன்பாளிக்கு காப்பாற்றக்கூடிய கேடயமாக அமையக்கூடிய ஒரு விஷயம் நோன்பாக இருக்கின்றது என்று வருகிறது. சஹீஹுல் ஜாமியால இந்த ஹதீஸ் இருக்கின்றது. அதே போன்று அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக கிடைக்கக்கூடிய 10வது கடைசியாக நற்செய்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அந்த நபரை நரக வேதனையிலிருந்து பாதுகாத்து காப்பாற்றி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் நுழைவிப்பான். எவ்வாறு நுழைவிப்பான்? சுப்ஹானல்லாஹ், கண்ணியமான முறையில் அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தி அவனை நுழைவிப்பான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சஹல் பின் சஅத் அஸ்-சஅதி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபில் ஜன்னதி தமானியத அப்வாப், சொர்க்கத்தில் 8 வாசல்கள் இருக்கின்றன. ஃபீஹா பாபுன் யுஸம்மா ரய்யான், அதுல ஒரு வாசல் இருக்கின்றது, அந்த வாசலுடைய பேர், அந்த கதவுடைய பேர் அர்-ரய்யான், பாபுர் ரய்யான் என்று கூறுகிறார்கள். லா யத்ஹுலுஹு இல்ல ஸாயிமூன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ரசூலுல்லாஹி கூறுகிறார்கள், அதில் நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள், அந்த வாசலில் மூலமாக சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று கூறுகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தாலாவுக்காக ஒரு நபர் தக்வாவோடு தன்னுடைய அமல்கள் செய்கிறார்கள், நல்ல அமல்களை ஈடுபடுகிறார்கள், நல்ல அமல்களை முந்தி வராருன்னு சொன்னா அந்த மக்களுக்கு, அந்த நபருக்கு அல்லாஹ் தாலா கண்ணியமான முறையில் சொர்க்கத்தில் நுழைய வைக்கின்றான் என்றால் இந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்ற அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் சொன்ன அனைத்து விஷயங்களை கொண்டு அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. கடைசியாக ஒரு விஷயம் கூறிவிட்டு நிறைவு செய்கின்றேன். பாருங்கள், நம்மிடத்துல இன்னும் 2-3 ஜும்மா இருக்கின்றது. நாளை ஜும்மா. சுபஹானல்லாஹ், நோம்பாளிகளுக்காக இதிலேயும் நற்செய்தி என்று மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். எப்படி என்றால், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா உடைய வாக்கு இருக்கின்றது, நோன்பாளியுடைய துஆ நான் கபூலாக்குவேன். அல்லது இரண்டாவது கருத்து இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி எடுத்துக்கொண்டாலும், காலையிலிருந்து மாலை வரை நோன்பு திறக்கிற வரை அவனுடைய துஆ கபூலாக்குவேன் என்றாலும், சுபஹானல்லாஹ், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய துஆ கபூலாக்குவேன் என்றாலும், இந்த இரண்டு கருத்துக்கள் நாம் எடுத்துக்கொண்டாலும் நாளைக்கு ஜும்மாவுடைய நாளும் இருக்கின்றது. அசர்ல இருந்து மகரிப் வரை என்ன அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சுபஹானல்லாஹ், என்ன கூறுகிறார்கள், அசர்ல இருந்து மகரிப் வரை துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம், நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று. அதற்காக இரண்டு விஷயமும் அல்லாஹ் தஆலா ஒரே நேரத்தில் சேர்த்து கொடுக்கின்றான். ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைத்தாலும் அல்லாஹ் தஆலா துஆ கபூல் ஆக்குவான் இஃப்தார் நேரத்தில். அதே நேரத்தில் ஜும்மாவுடைய நாள் வருகிறது, அதனுடைய சிறப்பும் சேர்ந்து வருகிறது என்றால் இரண்டு நேரங்கள் ஒரே நேரத்தில் சேருகிறது. அதற்காக நாம் இந்த நேரங்களை வீணடிக்க கூடாது, இந்த நேரத்தில் அலட்சியப்படுத்த விடக்கூடாது, இந்த நேரத்தில் பொடுபோக்கா இருக்கக்கூடாது. நாம் கிடைத்த இந்த நிஅமத்தை, அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ் தாலாவுடைய சந்தோஷத்தையும் பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இறுதியாக நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றேன், அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் சொன்ன அனைத்து விஷயங்களை கொண்டு அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தில் முழுமையாக இபாதத் செய்து, முழுமையாக நாம் முழுகி இபாதத் செய்து அல்லாஹ் தாலா உடைய நேசமும் பொருத்தமும் பெற்று அல்லாஹ் தாலாவுடைய வாக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் நுழைவதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் துஆ ஓதிவிட்டு செல்லுங்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக.